நீங்கள் லலிதாம்பிகையினுடைய படம் கிடைச்சதுன்னா அது பாருங்கள், அம்பாளினுடைய காலில் கொலுசு போட்டிருப்பாங்க. அந்த கொலுசு எப்படி வந்தது அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா அதுக்கு ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது. என்னென்னா, ஏதோ ஒரு இந்த கோவிலுக்கும் இந்த கோவில் இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியாத ஒரு பக்தையினுடைய கனவுல அம்பாள் போய் தனக்கு கொலுசு வேணும்னு கேட்குறான். கொலுசை வாங்கிட்டு நேராக கோயிலுக்கு வந்தால் அர்ச்சகர் சொல்கிறாங்க, கொலுசு போடுறதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பு கிடையாது, அம்பாளுடைய பாதத்தில் அந்த அமைப்பெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. இல்லை சாமி அம்பாள் கனவுல சொன்னா அப்படின்னு பல முயற்சிகளுக்கு அப்புறம் அர்ச்சகர்கள் அந்த அம்பாளினுடைய திருவடியை தேடி பார்க்கும்போது அதுக்கப்புறம் தெரியுது அம்பாளினுடைய பாதத்தில் கொலுசு போடுறதுக்கு இடம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அம்பாள் கனவுலே வந்து அந்த பக்தையினுடைய கனவுல கொலுசை கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டா இன்னைக்கும் லலிதாம்பிகையினுடைய திருவடியில் அந்த கொலுசை பார்க்க முடியும். அப்போது சில சமயம் கடவுள் அன்னை நேரடியாக வந்து தனக்கு வேணுங்கிறத பக்தையிடம் கனவுல வந்து கேட்டு வாங்கி கொள்கிறாள் அப்படிங்கிறத நேரடியாக பார்க்க முடியுது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.